அமிதாப் பச்சன், கமல்ஹாசன், பிரபாஸ், தீபிகா படுகோன் உள்ளிட்ட பிரபல நடிகர்கள் நடித்துள்ள கல்கி two eight nine eight A D திரைப்படம் ஜூன் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை வெளியாகியுள்ளது. மகாநதி நடிகை திலகம் திரைப்படம் மூலம் கவனம் ஈர்த்த நாக் அஸ்வின் இயக்கியுள்ள இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது முதலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து வந்தது. மகாபாரத கதையின் கருவும் கதாபாத்திரங்களும் இந்த படத்துக்கு அடித்தளமாக உள்ளன. எதிர்காலத்தையும் புராண கதைகளையும் இணைத்து முன்னும் பின்னுமாக கதை நகர்கிறது. அதாவது மகாபாரத கதைக்கு கல்கி two eight nine eight A D ஒரு சீக்வல் என்று சொல்லலாம். குருஷேத்திர போரிலிருந்து படம் தொடங்குகிறது. போர் முடிந்த ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கிறது என்பதை நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த படம் காட்சிப்படுத்தியுள்ளது. மகாபாரத குருஷேத்திர போருக்கு பிறகு கலிகாலம் தொடங்கி உலகம் முற்றிலும் அழிந்துவிட்டது. மிச்சம் மீதி இருக்கும் உயிர்களை வில்லன் சுப்ரீம் என அழைக்கப்படும் கமல்ஹாசன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு அவர்களை வாட்டி வதைத்து வருகிறார். உலகத்தில் ஒரு உயிர் கூட மிஞ்சாத இந்த நேரத்தில் யூனிட் என்ற ஒரு குறிப்பிட்ட இடத்தை வைத்துக் கொண்டு அதில் மட்டும் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகம் அமைந்திருக்கிறது. அதில் சுப்ரியரான ஆளும் வர்க்கத்தினர் வசிக்கின்றனர். அதில் தலைவராக சுப்ரீம் கமல்ஹாசன் இருக்கிறார். மிகவும் வயதான கதாபாத்திரத்தில் கிட்டத்தட்ட நூறு வயதை தாண்டிய கிழவனாக யூனிட்டில் வசிக்கும் கமலுக்கு அங்கு இருக்கும் பெண்களை கர்ப்பமாக்கி அந்த கர்ப்பத்தின் மூலம் கிடைக்கும் சீரமை பயன்படுத்தி உயிர் வாழ்கிறார். கிட்டத்தட்ட பல பெண்களை இதேபோல் கர்ப்பமாக்கி சீரம் எடுத்துவிட்டு அவர்களை கொன்றுவிட்டு கொடூரனாக வாழும் கமலுக்கு இன்னமும் இளமையாக வாழ யூனிட்டில் அடிமையாக இருக்கும் தீபிகா படுகோனின் கருவில் வளரும் குழந்தையின் சீரம் தேவைப்படுகிறது. அதனால் தீபிகா படுகோன் இவர்களிடமிருந்து யூனிட்டில் இருந்து தப்பிவிடுகிறார். அவரை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு பெரும் சன்மானம் நியமிக்கப்படுகிறது. காசுக்காக தனிநபர் கூலிப்படையாக செயல்படும் சுயநலமிக்க நாயகன் பிரபாஸ் எப்படியாவது தீபிகா படுகோனை பிடித்து கொடுத்துவிட்டு யூனிட்டுக்குள் சென்று உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவரை துரத்துகிறார். கர்ப்பிணி தீபிகா படுகோனை காப்பாற்ற சாப விமோசனம் இன்றி பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்வதா அமிதாப் பச்சன் போராடுகிறார். அவருக்கு உறுதுணையாக யூனிட் போன்ற இன்னொரு பசுமையான இடமான ஷம்பாலாவில் இருந்து பசுபதி, சோபனா அண்ட் கோ காப்பாற்ற போராடுகின்றனர். இவர்களிடமிருந்து கர்ப்பிணி தீபிகா படுகோனை கடத்தி யூனிட்டில் ஒப்படைக்க போராடும் செல்பிஷ் பிரபாஸ் நினைத்ததை முடித்தாரா இல்லையா? தீபிகாவை காப்பாற்ற போராடும் அமிதாப் பச்சன் நிலை என்னவானது என்பதை கல்கி two eight nine eight A D படத்தின் முதல் பாகத்தின் கதை. எப்படியாவது அங்கிருந்து தப்பித்து குழந்தையை பெற்றெடுக்க ஆசைப்படுகிறார். அங்கிருந்து தப்பிப்பவரை அதிசய சக்தி கொண்ட அமிதாப் பச்சன் ஒரு சிறுமியின் உதவியால் ஷம்பாலா என்ற வேறு ஒரு இடத்திற்கு அழைத்து செல்கிறார். கடவுள் வருவார் என்ற நம்பிக்கையில் வாழ்பவர்கள் ஷம்பாலா மக்கள். தீபிகாவை மீட்டு வர அந்த காம்ப்ளெக்ஸ் கமாண்டர் சஸ்வதா சாட்டர்ஜி பணம் கொடுத்தால் எதையும் செய்து முடிக்கும் பிரபாஸை அனுப்புகிறார். அதன் பின் என்ன நடக்கிறது என்பதுதான் படத்தின் மீதி கதை. கொஞ்சம் மகாபாரதம், கொஞ்சம் ராமாயணம், கொஞ்சம் அவெஞ்சர்ஸ், இன்னும் பிற சில ஹாலிவுட் படங்கள், அம்புலி மாமா கதைகள் என கலந்து மூன்று மணி நேரம் திரையில் வித்தை மேல் வித்தை செய்து ரசிகர்களை கட்டி போட்டு விடுகிறார்கள். இப்படியான கற்பனை கதையை எழுதுவதும் பெரிய விஷயம்தான். ஆனால் இதை குழப்பமில்லாமல் திரையில் பிரம்மாண்டத்துடன் காட்டுவதற்கு தனி திறமை வேண்டும். அது இயக்குனர் நாக் அஸ்வின் மற்றும் அவரது உற்ற துணையாக இருந்த குழுவினர் அனைவருக்குமே இருக்கிறது. படத்தில் ஆரம்பத்தில் மகாபாரத கதையான துரோணாச்சாரியார் மகன் அஸ்வாத்தமன் கிருஷ்ணரின் சாபத்தால் மரணமில்லாத சிரஞ்சீவி தன்மையை அடைகிறார். அந்த அஸ்வாத்தமன் கதாபாத்திரம் தான் அப்போது கிருஷ்ணர் சொன்னபடி இந்த படத்தில் மீண்டும் வந்து தீபிகாவை காப்பாற்ற போராடும் கதாபாத்திரமாக நடிக்கிறது.
அஸ்வத்தாமனாக அமிதாப் பச்சன் பிரபாஸுக்கு போட்டியாக அவரை விட உயர்ந்த உருவத்தில் அதிரடியாக சண்டையிடுகிறார். சில சமயங்களில் படத்தின் கதாநாயகன் இவர்தானோ என்று கூட எண்ண வைக்கிறார். படம் ஆரம்பமாகி இருபது நிமிடங்கள் போன பிறகுதான் பிரபாஸ் வருகிறார். பைரவா என்ற கதாபாத்திரம் ராட்சத கார்புஜி உடன் சாகசங்கள் செய்யும் ஒரு கதாபாத்திரம். ஒரு குறிப்பிட்ட யூனிட் பெற்றால் மட்டுமே காம்ப்ளெக்ஸ் இடத்திற்குள் நுழைய முடியும். அந்த யூனிட்களை பெற்று எப்படியாவது அங்கே போக வேண்டும் என்பதுதான் அவரது ஒரே லட்சியம். சூப்பர்மேன் செய்யும் சாகசங்கள் பலவற்றையும் செய்கிறார். முதல் பாக கிளைமாக்ஸில் அவருடைய கதாபாத்திரத்தை மகாபாரத கதாபாத்திரத்துடன் இணைத்து வைக்கிறார்கள். இரண்டாம் பாகத்தில் அக்கதாபாத்திரம் என்ன செய்ய போகிறது என்ற ஆர்வம் இப்போது எழுகிறது. உலகின் கடைசி நகரமான காசியில் உள்ள காம்ப்ளெக்ஸ் இடத்தின் சூப்பர் பவராக கமல்ஹாசன் வித்தியாசமான மிக வயதான தோற்றத்தில் அந்தரத்தில் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த முதல் பாகத்தில் சில நிமிடங்கள் மட்டுமே வருகிறார். கிளைமாக்ஸில் அந்த வயதான தோற்றம் மாறி அடுத்த பாகத்திற்கு ஆரம்ப புள்ளியாய் அமைகிறது. கர்ப்பிணி பெண்ணாக தீபிகா படுகோனே காம்ப்ளெக்ஸ் இடத்தில் சிறை வைக்கப்பட்ட ஒரு பெண் சம்பலா இடத்தை சேர்ந்த பெண் ஒருவரால் காப்பாற்றப்பட்டு தப்பிக்க வைக்கப்படுகிறார். சென்டிமெண்டிற்கு இவரது கதாபாத்திரம் பயன்பட்டுள்ளது. ஒரே ஒரு காட்சியில் மட்டும் வந்து போகிறார் திஷா பதானி. அப்புறம் காணவே இல்லை. ஷம்பலா இடத்தின் தாயாக சோபனா, வீரனாக பசுபதி, காம்ப்ளெக்ஸ் கமாண்டர் சாஸ்வதா சாட்டர்ஜி குறிப்பிட வேண்டியவர்கள். பிரபாஸ் கார்புஜுக்கு பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ். தெலுங்கு இயக்குநர்களான ராம்கோபால் வர்மா, ராஜமௌலி, அனுதீப், நடிகை மிருணால் தாக்கூர், vijay தேவரகொண்டா, துல்கர் சல்மான் கேமியோ கதாபாத்திரங்களாக வந்து போகிறார்கள். படத்திற்கான தரத்தில் தனது இசையும் பேசப்பட வேண்டும் என கடுமையாக உழைத்திருக்கிறார் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன். ஜோர்ஜே ஸ்டோஜில் கோவிக் ஒளிப்பதிவு ஹாலிவுட் தரத்தில் அமைந்துள்ளது. வி எஃப் எக்ஸ் கிராபிக்ஸ் செய்த குழுவுக்கு பெரும் பாராட்டுகள். இடைவேளைக்கு முன்பு வரை படம் மெதுவாக நகர்கிறது. இரண்டு முக்கிய சண்டை காட்சிகளின் நீளம் அதிகம். பிரபாஸ் திஷா பதானி காதல் திடீரென வந்து உடனே காணாமல் போகிறது. படத்துடன் நம்மை கனெக்ட் செய்து கொள்ள முடியாதது திரைக்கதையின் மைனஸ். ஜார்ஜ் டுடோல்வி ஒளிப்பதிவில் படம் மிக பிரம்மாண்டமாக ஹாலிவுட் தரத்தில் படமாக்கப்பட்டு இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நேர்த்தியாக படம் பிடித்து படத்தின் பிரம்மாண்டத்தை தன் ஒளிப்பதிவால் கூட்டியிருக்கிறார். அதேபோல் வி எஃப் எக்ஸ் காட்சிகளும் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. அதுவே படத்திற்கு மிகப்பெரிய பிளஸ் ஆக அமைந்து படத்தையும் கரை சேர்க்க உதவி இருக்கிறது. இப்படத்தின் இன்னொரு ஹீரோவாகவும் வி எஃப் எக்ஸ் இருக்கிறது. சந்தோஷ் நாராயணன் இசையில் பின்னணி இசை மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. ஒரு ஹாலிவுட் தரமான படத்திற்கு எந்த வகையில் தொல்லை கொடுக்காத இசையை கொடுக்க வேண்டுமோ அந்த வகையில் சிறப்பான பின்னணி இசை கொடுத்து கைத்தட்டல் பெற்றிருக்கிறார் சந்தோஷ் நாராயணன். அடுத்தடுத்த பாகங்களில் இன்னமும் கூட சிறப்பான இசை கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு பான் இந்திய பிரம்மாண்ட படத்தை தெலுங்கு சினிமா கொடுத்து மொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது.